LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டம் பேரையூர்லேருந்து வத்திராயிருப்பு போகக்கூடிய மெயின் ரோடுக்கு மிக பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து மெட்டல் ரோடு. இது வந்து இந்த இடம் வந்து விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பதிவு. மொத்தம் ஒரு பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராமங்களுக்கு இடையே போகக்கூடிய ஒரு மெட்டல் ரோடு. பக்கத்து தோட்டத்தில் வந்து தென்னை போட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விவசாயம் பார்க்காம தரிசாக வந்து சின்ன சின்ன முள்ளாக இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து ஆறு லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. நேரடியாக வந்து ஓனர்கிட்டே விலை பேசி இந்த இடத்த வந்து விலை பேசி முடிச்சுக்கலாம். இந்த இடம் வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இடத்த வந்து பேசி வாங்கிக்கலாம்.